om muruga, வெற்றிவேல் முருகா. எனது அன்பு பிள்ளையே, ஓம் சரவணபவன்னு என்னுடைய நாமத்தை சொல்லிட்டு உனக்காக நான் அனுப்பிய பரிசு பெட்டியையும் தொட்டு விட்டாய் தானே. இந்த பரிசுங்கிறது சாதாரணமா உனக்காக ஏதோ உன்னை கொடுத்து அனுப்பப்பட்டது கிடையாது. உன் வாழ்க்கையில நீ பேரின்பத்தையும் பெரும் மகிழ்ச்சியையும் பெற்று சந்தோஷமாக நிம்மதியாக வாழ்வதற்கு தேவையான பொக்கிஷத்தை தான் பரிசாக உன்னை நோக்கி அனுப்பி வச்சிருக்கேன். இன்று முதல் இனி எல்லா விஷயங்களும் உனக்கு நல்லதாக நடக்கும்படியும் நீ நினைச்ச காரியங்கள் எல்லாமே உனக்கு வெற்றிகரமாக முடியும்படியும் பேரதிர்ஷ்டத்தை தான் இந்த பரிசு பெட்டியில உனக்காக கொடுத்து அனுப்பிச்சிருக்கேன். நீ என்னவோ இந்த வயசுல நம்ம உழைச்சு உழைச்சு நிறைய காசு சேர்த்துறணும்னு நினைச்சுக்கிட்டு கஷ்டப்பட்டு ஓடிக்கிட்டே இருக்க, ஓய்வில்லாமல் உழைச்சிக்கிட்டே இருக்க. ஆனா ஒரு முக்கியமான விஷயத்தை மறந்து விட்டாய் என் செல்வமே. இது உழைக்க வேண்டிய வயசு மட்டும் கிடையாது. நீ சந்தோஷமா எல்லா விஷயங்களையும் ரசிச்சு அனுபவிச்சு வாழ வேண்டிய வயதும் இதுதான்ங்கிறதை மறந்து விட வேண்டாம். எல்லாத்தையும் காசு பணத்தை எல்லாம் சேர்த்து சம்பாரிச்சு வச்சுக்கிட்டு அப்போது மொத்தமாக சிரிப்பதற்கு வாய்ப்பு கிடைக்காதுங்கிறத புரிஞ்சுக்கோ. சிரிப்பு வரும்போதே சிரிக்கணும், சந்தோஷமும் இன்பமும் கிடைக்கும் போதே அனுபவிச்சிடணும். அதை விட்டுட்டு அப்புறமா பார்த்துக்கலாம்னு இன்றைய நாளையும் இந்த நிகழ்கால வாழ்க்கையையும் வீணாக்கி விடாதே என் செல்வமே. சந்தர்ப்பங்கள் கிடைக்கும் போதெல்லாம், நல்ல விஷயங்கள் நடக்கும் போதெல்லாம் சிரிச்சு மகிழ்ந்து சந்தோஷமாக உன் வாழ்க்கையை வாழ பாரு. சும்மா வேலை வேலை முயற்சி கஷ்டம்னு பட்டு என்னதான் சம்பாதிக்க போற? வாழ்க்கையில சம்பாதிக்கவும் செய்யணும், சந்தோஷத்தை அனுபவிக்கவும் செய்யணுங்கிறத நீ ஒரு நாள் கூட மறந்து விட வேண்டாம். இந்த உலகத்தில் இருக்கிறவங்கெல்லாம் அடுத்த கிரகம் என்ன இருக்குன்னு ஆராயறதுக்காக அதிக நேரம் செலவு செய்றாங்க. அடுத்த கிரகத்தை ஆராய்ச்சி செய்வதற்கு முன்பாக இந்த அழகான பூமியில் இருக்கக்கூடிய விஷயங்களை பல பேர் பயன்படுத்தலைங்கிறது உனக்கு தெரியுமா? இந்த பூமிங்கிறது ஒரு அழகான விஷயம். இதுல நிறைய இயற்கையிலேயே அழகையும் இயற்கையிலேயே பல அற்புதங்களையும் நான் நிறைச்சு வச்சிருக்கேன். ஆனா இங்கு இருப்பதையே பயன்படுத்த தெரியாத மனிதர்கள், இங்கு இருக்கும் இயற்கை வளங்களை பாதுகாக்க தெரியாத மனிதர்கள் அடுத்த கிரகத்தை போய் வாழ்றதுக்காக ஆராய்ச்சி செஞ்சுக்கிட்டு இருக்காங்க. அதே போலதான் உன்னை சுத்தி உனக்கு தேவையான பல விஷயங்களை நான் கொடுத்து வச்சிருக்கேன். அது தெரியாம இல்லாததையும் கிடைக்காததையும் அடுத்த வீட்டுல இருக்கிறதையும் அடுத்தவங்க கிட்ட இருக்கிறதையும் பார்த்து ஆசைப்படாதே என் செல்வமே. உனக்குன்னு வாய்ப்புகளை வசதிகளை கொடுப்பதற்கு நான் தயாராத்தான் இருக்கேன். நீதான் அதை பெற்றுக்கொள்ள முயற்சி செய்ய வேண்டும். நீ எதிர்பார்க்கிறது என்ன, ஆசைப்படுறது என்ன, அடைய நினைக்கிறது என்னன்னு எல்லாம் எனக்கு தெரியும். அதை உன்னிடமும் உன் வாழ்க்கையிடமும் கொண்டு வந்து சேர்ப்பதற்கான பொறுப்புகளை நான் ஏற்றுக்கொள்கிறேன் என் செல்வமே.
உனக்கு ஒரு விஷயத்த சொல்றேன் கேளு. கயித்துல இருந்து நம்ம விடுபட்டுட்டோம்னா சுதந்திரமா பறக்கலாம்னு பட்டம் நினைச்சுக்கிட்டு தான் அந்த வானத்துல மேல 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 பறந்து போகுது. ஆனா அதுக்கு என்ன தெரியும், கயித்துல இருந்து விடுவிச்சுட்டா அந்த பட்டம் பறந்து போய் கீழே விழுந்துரும்னு. அதே போலதான் படிக்கிற வயசுலையும் பள்ளி பருவத்திலையும் ஒரு மாணவன் என்பவன் இந்த ஆசிரியர்களை விட்டு சீக்கிரம் விலகி போயிட்டோம்னா வாழ்க்கையை நம்ம நினைச்சது போல சந்தோஷமாக வாழலாம்னு ஆசைப்படுறாங்க. ஆனா உண்மை என்ன? கயிற்றிலிருந்து பட்டத்தை விடுவித்தால் எப்படி பட்டம் பறஞ்சு தொலைஞ்சு காணாம போகுமோ, அதே போல பள்ளி பருவத்திலும் பெற்றவர்களின் வாழ்க்கையிலும் இருந்து பிள்ளைகள் விலகி போகும்போதே அங்க ஒழுக்கமும் சந்தோஷமான வாழ்க்கையும் மறந்து மறைஞ்சு போயிடும். எப்போதுமே இது என்னடா யாருடைய கட்டுப்பாட்டுக்குள்ளேயே இருக்க வேண்டியதா இருக்கே நினைச்சு கவலைப்படாதீங்க. உங்களை பெத்தவங்க சொல்லி கொடுக்கிற விஷயமும் சரி, உங்களுக்கு இரண்டாம் பெற்றவர்களாக இருக்கக்கூடிய ஆசிரியர்கள் சொல்லி கொடுக்கும் விஷயமும் சரி, உங்க வாழ்க்கைக்கு நல்லதாக மட்டும்தான் இருக்கும். ஏன்னா அவங்க உங்ககிட்ட இருந்து எதையுமே எதிர்பார்க்கறது கிடையாது. நல்ல ஒழுக்கத்தோட நீங்க நல்ல நிலைமைக்கு வரணும், உங்க வாழ்க்கை சீரும் சிறப்புமா சந்தோஷமாக இருக்க வேண்டும் என்பதுதானே உன்னை பெற்றவர்களின் மட்டும் உன் பள்ளிக்கூட ஆசிரியர்களின் எதிர்பார்ப்பாக இருக்கிறது. ஆத்தங்கரையில இருக்கிற மரம் ஒண்ணுகிட்ட ஒரு குருவி போய் கேட்டுச்சான், நான் உன் கூ மரத்துல கொஞ்சம் கூடு கட்டிக்கிறேன்னு சொல்லி. ஆனா அந்த மரம் சொல்லுச்சான், இங்க ரொம்ப பெரிய மழை பெஞ்சு வெள்ளம் வரப்போது, நீ இங்கெல்லாம் கூடு கட்டிக்கிறதுக்கு நான் ஒத்துக்க மாட்டேன் போன்னு சொல்லி சொல்லுச்சான். உடனே அந்த குருவியும் பறந்து போய் வேற எங்கெங்கோ இடம் தேடி கடைசியில ஒரு இடத்த பிடிச்சிருச்சு. அதுக்கு பிறகு ஒரு பெரிய மழையும் வெள்ளமும் புயல்லாம் அடிக்கும் போது அந்த மரமே கீழே விழுந்து சாஞ்சிடுச்சு. அப்ப இந்த குருவிக்கு ரொம்ப சந்தோஷம். அந்த மரத்துக்கிட்ட வந்து கேட்டுச்சான், அன்னைக்கு நான் உன்கிட்ட கொஞ்சம் தானே இடம் கொடுக்க சொன்னேன், நீ எனக்கு இடம் கொடுக்க மாட்டேன்ன, இப்ப பாரு இந்த பெஞ்ச புயல் மழையில நீயே அழிஞ்சு போயிட்டேன்னு. அப்போ அந்த மரம் சொல்லிச்சான், எனக்கு தெரியும் இந்த வருடம் இவ்வளவு பெரிய மழை காத்து புயல் வரப்போகுது, நான் அதுக்கு தாக்கு பிடிக்க மாட்டேன், நீ எனக்குள்ள தங்குனீனா உனக்கும் காயப்படும், நீயும் உயிரை விட்டுடுவந்தான் நான் உனக்கு அனுமதி கொடுக்கலன்னு சொல்லிச்சான். இப்படிதான் பல உண்மைகள் எதுக்காக நடக்குதுன்னே புரியாம மனிதர்கள் நாம நினைச்சது நடக்கலன்னு நினைச்சு வருத்தப்படக்கூடியவர்களாக இருக்கிறீங்க. அந்த குருவியானது அந்த மரத்துல உக்காந்ததுன்னா அந்த குருவிக்கு அழிவு நேர்ந்துவிடும் என்றுதான் அது இடம் கொடுக்கவில்லை. அதே போலதான் சில விஷயங்களை நீ என்கிட்ட பிரார்த்தனையாக வேண்டுதல்களாக வைக்கும்போது அது உனக்கு சரி வராதுன்னு தெரியறதுனாலதான் நான் அதை உனக்கு நடத்தி கொடுக்கவில்லை என்பதை, நடத்தி கொடுக்க மாட்டேன் என்கிற உண்மையை நீ கொஞ்சம் புரிந்து கொள்வாய் என் செல்வமே.
சில உண்மைகள் உனக்கு தாமதமாகத்தான் புரிய வரும். அப்போது நீ என்னையும் புரிஞ்சுக்குவ, என்னுடைய அருளையும் புரிந்து கொள்வாய். ஒரு சேவல் என்ன நினைச்சுச்சான், நம்ம தினமும் கூவுறனாலதான் காலப்பொழுது விடியுது, இனிமே நான் கூவவே மாட்டேன்னு நினைச்சு நான் வாயை மூடிக்கிறேன், இந்த உலகம் எல்லாரும் தூங்கிக்கிட்டே இருக்கட்டும்னு சொல்லி நினைச்சுச்சான். அப்புறம் பார்த்தா அது தூங்கி எழுந்து கண் விழிச்சு பார்க்கும்போது ஒரே இருளாக இருந்திருக்கிறது. சேவலுக்கு ஒண்ணுமே புரியல. இப்படியே ரொம்ப நாள் போனதுக்கு அப்புறம் ஒரு நாள் அது கண்டுபிடிச்சிச்சான், நம்ம தினமும் பகல்ல கூவாம காலையில எந்திரிச்சு கூவாம தூங்கிக்கிட்டே இருந்ததுனால அதுக்கு எப்படி கூவுவதென்றும் மறந்து போயிடுச்சு. பகல்ல தூங்கி நைட்டையும் முழிச்சுக்கிட்டு அது தலக்கணத்தோட அது வாழ்க்கைக்கே அழிவையும் உண்டாக்கி விட்டது. அதே போல அடுத்தவன் வாழ்க்கையை அழிக்கிறேன்னு சொல்லிட்டு உங்களுக்கு நீங்களே அழிவை தேடிக்கொள்ளாதீர்கள் என் பிள்ளைகளே. நீங்க என்ன நினைக்கிறீங்களோ அதுதான் உங்க வாழ்க்கையில நடக்கும். அடுத்தவங்களுக்கு நல்லது நினைங்க, உங்களுக்கு நல்லது நடக்கும். அடுத்தவங்களுக்கு கெட்டது நினைச்சா உங்களுக்கே அது கெட்டதாக போய்விடும் என நான் சொல்லுகிற உண்மை இப்போது உங்களுக்கு புரியும்னு நினைக்கிறேன். இந்த உலகத்துல இருக்க எல்லாருமே எல்லாவற்றிலுமே திறமையானவர்களாக, ஜெயிச்சவர்களாக, வல்லவர்களாக இருப்பது இல்லை. ஏன்னா ஒவ்வொருத்தருக்கும் வேற வேற திறமை இருக்கு, வேற வேற விஷயங்கள்ல வல்லமை பெற்றவர்களாக இருப்பார்கள். அப்படி உன்னுடைய திறமை என்ன, உன்னுடைய தகுதி என்ன என்பதை நீதான் அடையாளம் கண்டு கொண்டு அதன் மூலமாக ஜெயிப்பதற்கு முயற்சி செய்யணும். குயிலுக்கு கூடு கட்ட தெரியாது, ஆனா அது அழகாக இனிமையாக கூவும். அதே போல ஒவ்வொரு மனிதர்களுக்கும் ஒவ்வொரு திறமை இருக்கு. உன்னுடைய திறமை என்னங்கிறத கண்டுபிடிச்சு அதன் மூலமாக நீ முயற்சி செஞ்சு உன் வாழ்க்கையில ஜெயிக்க முடியும் என் செல்வமே. மத்தவங்களை மனுஷனா மதிக்கிறதுக்கு அவன் காசு பணம் வச்சிருக்கிற பணக்காரனாதான் இருக்கணும்ன்ற அவசியம் இல்ல. அடுத்தவர்களை மதிக்கக்கூடிய நல்ல குணத்தோட நீ இருந்தீனா, எல்லாரையும் மனிதாபிமானத்தோடு நடத்தக்கூடிய நல்ல குணம் உனக்குள்ள இருந்தா நிச்சயமாக உன் வாழ்க்கை மாறும். எப்போதும் எந்த சூழ்நிலையிலும் உன்னுடைய லட்சியத்தை அடைவதை மட்டுமே நீ குறிக்கோளாக வச்சுக்கோ. ஒருபோதும் உன்னுடைய கவனம் திசை மாறி போக கூடாது என் செல்வமே. ஏன்னா இங்க இருக்கிற நல்ல விஷயங்களை விட கெட்ட விஷயங்கள் உன்னை அதிகமாக ஈர்க்கும். அதை செய்ய சொல்லி உன்னை தூண்டும், கட்டாயப்படுத்தும். ஆனா நீ தவறான விஷயங்களை பற்றி சிந்திப்பதோ தவறான வழியில் போவதை பற்றி யோசிக்கவோ கூடாது. என்ன நடந்தாலும் நீ நியாயமா நேர்மையா நல்ல வழியில வாழணும், ஜெயிக்கணும்ன்ற எண்ணத்தை உருவாக்கிக்கோ. நீ நல்லா இருக்கணுங்கிறதுக்காக தானே உனக்காக இந்த பரிசு பெட்டியை அனுப்பி வச்சிருக்கேன். இதன் மூலமாக பேரதிர்ஷ்டம் உன் வாழ்க்கையில வந்து சேரும். பல தடைகளை தாண்டி ஓடிக்கிட்டு இருக்க நீனு உன்னை விரும்பாத மக்களை சந்திக்கும் போது அவர்களை பார்த்து உன்னுடைய கவனத்தை சிதறடிக்க கூடாது. யார் உன்னை என்ன சொன்னாலும், மட்டம் தட்டினாலும், தாழ்வாக பேசினாலும், தாழ்த்தி பேசினாலுமே கூட மேல் நோக்கி எரியக்கூடிய தீப்பந்தம் போல உன் மனசை தைரியமா வச்சுக்கிட்டு வாழ்க்கையில் மேல் நோக்கி உயர்ந்து காட்டுவேன்ற வைராகியத்தோட வாழ்க்கையை வாழ்ந்துக்கிட்டு போய்கிட்டே இரு. கூடிய சீக்கிரமே உன் வாழ்க்கையிலும் உன்னுடைய குடும்பத்திலும் நீ ஜெயிப்ப, நல்ல நிலைமைக்கு வருவ. இனி எல்லாமே உனக்கு நல்லதாக மட்டுமே நடக்கும். இந்த முருகப்பெருமானுடைய அன்பையும் அருளையும் ஆசீர்வாதத்தையும் பெற்றுவிட்ட உன் வாழ்வில் சகல செல்வங்களும் சகல சௌபாக்கியங்களும் வந்து சேரும். உன்னுடைய சகல கோரிக்கைகளையும் உன் அப்பன் முருகன் நான் உனக்காக நிறைவேற்றுவேன். இதுவரைக்கும் எத்தனையோ கஷ்டங்களை தாண்டி வாழ்ந்துகிட்டு இருக்க உன் வாழ்க்கையில இனி எல்லா விஷயங்களும் நல்லதாக மட்டுமே நடக்கும். உன் கஷ்டங்களை போக்கி உனக்கு முடிவெடுத்துதான் இந்த பரிசு பெட்டியை நான் உன்னை நோக்கி அனுப்பி வச்சிருக்கேன். இனி எல்லா நன்மைகளும் உன் வாழ்வில் வந்து சேரும். தீயவையும் தீய மனிதர்களும் உன் வாழ்க்கையை விட்டு விலகி போவாங்க. உன் விருப்பம் எல்லாம் அழகாக நிறைவேறும். நீ நினைச்ச காரியங்கள் எல்லாம் நல்லபடியாக நடக்கும். om muruga போற்றி. கந்தா கடம்பா கதிர்வேலா சரவணபவ முருகா சண்முகா போற்றி.